எல்லாத்துக்கும் வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவர் இன்றைக்கி இறந்த நாள் இருபத்தாறு டிசம்பர் அன்னைக்கு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இறந்துருக்காரு. ஸோ அவரோட வயது வந்து தொண்ணூற்றி ரெண்டு. ஸோ அவரை பற்றி தான் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம். அவர் எங்கே பிறந்தார், எப்படி அவரோட லைஃப் ஜேர்னியை பற்றி நம்ம இன்றைக்கி பார்த்துக்கலாம் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அவர் வந்து எங்கே பிறக்கிறாருன்னா பாகிஸ்தானில் பிறக்கிறாரு. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் பிறக்கிறாரு. அப்போ இருந்த பாகிஸ்தானில் தான் பிறக்கிறாரு. பாகிஸ்தானும் இந்தியாவும் அப்போ ஒன்றா இருந்துச்சு. அப்போ பாகிஸ்தானில் பிறக்கிறாரு. சுதந்திரம் அடைந்து பிரியப்பட போகிற அவங்க குடும்பம் வந்து பாகிஸ்தானில் இருந்து பஞ்சாப் அமிர்தசரஸ்க்கு பஞ்சாப் மாநிலத்துக்கு வராங்க. ஸோ அவர் எங்கே படிக்கிறாருன்னா பஞ்சாப் மாநிலத்தில் உள்ள அமிர்தசரஸில் உள்ள ஹிந்து கல்லூரியில் தான் படிக்கிறாரு. ரெண்டாவது வந்து இளங்கலை பட்டம் வந்து கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் படி படிக்கிறாரு. பொருளாளியல் பொருள் பொருளாதாரத்தில் முனைவர் பட்டம் வந்து ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் முடிக்கிறாரு. இவர் வந்து ஒரு பெரிய பொருளாதார வல்லுநர். ஏன்னா இவர் அந்த பொருளாதாரத்தில் இளங்கலை முனை முனைவர் பட்டம், முதுகலை பட்டம் எல்லாமே வாங்கியிருக்காரு. சில கெஸ்ட் லெக்சராகவும் சில ப்ரொஃபஸர் கெஸ்ட் லெக்சராக பல யூனிவர்சிட்டியில், நம்ம இந்தியாவில் இருக்கிற பல யூனிவர்சிட்டியில் வேலை பார்த்துருக்காரு. எழுபத்தி ரெண்டு டு எழுபத்தாறு வந்து ரிசர்வ் வங்கி ஆளுநராக இருந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பதில் வந்து இந்தியாவோட தலைமை பொருளாதார ஆலோசகராக இருந்திருக்காரு. அது ம அது மட்டும் இல்லாமல் லலித் நாராயண ராவ் அப்படின்ற லலித் நாராயணன்ற அவரில் அரசின் தலைமை பொருளாதார ஆலோசகராகவும் வந்திருக்காரு. அரசின் தலைமை பொருளாதார ஆலோசகராக இருந்திருக்காரு, நிதி ஆலோசகராகவும் வந்திருக்காரு, வணிக தொழில்துறை நிதி ஆலோசகராகவும் வந்திருக்காரு. ஸோ தலைமை பொருளை இந்தியாவோட தலைமை பொருளாதார ஆலோசகராகவும் வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் ஐக்கிய நாடு சபையிலையும் ஒரு பொறுப்புகள் வைத்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் தான் இவர் முதல் முழு முழு அரசியல்வாதியாக ஆகிறாரு. congress உறுப்பினராகி முதல் அரசியல்வாதியாக பி வி நரசிம்ம ராவ் அமைச்சரவையில் நிதி அமைச்சராக ஆகிறாரு. இவர் congress உறுப்பினராக இருந்திருக்காரு. இவர் வந்து ரெண்டாயிரத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் பிரதமராக, இந்தியா பிரதமராக இருந்திருக்காரு. இந்திய பிரதமராக பதிமூணாவது இந்திய பிரதமராக இருக்காரு. முதல் சீக்கிய பிரதமர் இவர் தான். இவர் ஒரு பொருளாதார வல்லுநர்னு சொல்லி எல்லாராலும் பல பல நம்ம நாட்டை மட்டும் இல்லை, நம்ம பல நாடுகளையும் பதுக்க அவரை புகழ்ந்து ப பேசியிருக்காங்க. மன்மோகன் சிங்கனை பொறுத்த வரைக்கும் அவர் காலகட்டத்தில் வந்து ஊரக வேலை ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், தகவல் உரிமை சட்டம், உரிமை சட்டம் அது ஃபுல்லாமே அவர் காலத்தில் தான் கொண்டு வந்தது. அது வந்து சில மக்களுக்கு, எல்லா மக்களுக்கும் அடித்தட்ட மக்களுக்கும் ஊரக வேலைவாய்ப்பு திட்டம்னா உதவியாக இருந்தது. ஸோ இவர் வந்து Jawaharlal Nehru university, Punjab university, Delhi university ஏகப்பட்ட யூனிவர்சிட்டியில் வந்து கெஸ்ட் ப்ரொஃபஸராகவும் வேலை பார்த்துருக்காரு. வேலை பார்த்துருக்காருன்னா இவர் ஒரு ஆலோசகராகவும் பொருளாதார ஆலோசகராகவும் வந்திருக்காரு. இவர் காலகட்டத்தில் தான் வெளியுறவு கொள்கையை வந்து தளர்த்தி பல எம்என்சி கம்பெனிஸ் இந்தியாவுக்குள்ளே வந்து வர்றதுக்கும் முக்கிய காரணமாக இருந்திருக்காரு. அது வரைக்கும் ஒரு ரிஸ்ட்ரிக்ஷன் இருந்ததாகவும், அதுக்கடுத்து இவர் ஆட்சிக்கு வந்த பிறகும் இவர் பொருளாதார ஆலோசகராகவும் ரிசர்வ் வங்கி ஆளுநராக இருக்க பிறகும் சில மாறுதல்கள் கொண்டு வந்ததாகவும் திட்டக்குழு ஆணைய தலைவராகவும் இருந்திருக்காரு. இவர் வந்து தொண்ணூற்றி ரெண்டு வயது. இவர்களுக்கு மொ இவருக்கு வந்து மொத்தம் மூணு மகள்கள் இவருக்கு. ஸோ இப்போ தொண்ணூற்றி ரெண்டு வயதில் உடம்பு சரியில்லாமல் அவர் எய்ம்ஸ் ஆஸ்பத்திரியில் அவர் இருபத்தாறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மரணம் அடைந்திருக்காரு. ஸோ நம்மளோட முன்னாள் பிரதமர், ஃபார்மர் பிரதமர், ஒரு கிரேட்டஸ்ட் ஒரு எக்கனாமிக்ஸ் ரிலேட்டட் ரிலேட்டடாக ஆர்டிகல்ஸ் எழுதியிருக்காரு, புக்ஸ் எழுதியிருக்காரு. ஸோ அடுத்த தடவை இன்னொருத்தர் ஒரு நல்ல பிரபலமானவரையும் அவரோட டீட்டெயில்ஸும் அவரோட லைஃப் ஹிஸ்ட்ரியை பற்றி நம்ம பார்த்துக்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். ஷிவ்.